இந்த நேர்காணல் எதுக்குன்னா, நம்மளுடைய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் உங்களுடைய பயணங்கள், உங்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் இருக்கும். பல மாநிலங்களில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளை குறித்து இந்த நேர்காணல். நம்ம நண்பர்கள் இதில் வரவங்க உங்களுடைய கருத்துக்கள் இந்த நேர்காணலில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நம்ம ஓட்டுநர்களுக்கு நெடுஞ்சாலையில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சரி செய்யலாம், அதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவு தான் இது. வரக்கூடிய நபர்கள் உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம், நீங்கள் எத்தனை வருஷமாக வாகனத்தை ஓட்டுறீங்க, நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் என்ன, என்னென்ன பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நேர்காணலில் சொல்லுங்கள். மேலும் நம் ஓட்டுநர்கள் நிறைய பேர் நம்மளுடைய பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் நம்மளுடைய பயணங்கள் வந்து இருக்குது, பார்வைகளும் இருக்குது, அதுக்கான நேரங்களும் ஒதுக்குறோம். ஒரு காமெடி பார்க்கணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குமா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம். ஆனால் ஒரு கருத்து, ஒரு பிரச்சனை தீர்வு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுநர்களுக்கு எல்லாத்துக்குமே அலட்சியம்தான். நடக்கும், ஆனால் நடக்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள், முடியும் ஆனால் முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டம். இதே மாதிரி இருந்துகிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில நம்ம ஓட்டுநர்கள் என்னைக்குமே வந்து ஜெயிக்க முடியாதுங்க. உங்களுடைய வழிகள், உங்களுடைய பிரச்சனைகள் அது என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யலாம். நேரலையில் நான் ஒரு அரை மணி நேரம் நான் இருக்க தான் போகிறேன். இந்த நேரலையில் எத்தனை ஓட்டுநர்கள் நீங்கள் இதோடைய பார்வையில் நீங்கள் வரீங்க, பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்ம முழு முயற்சியும் வந்து ஓட்டுநர்களுக்கு தான் நம்ம எடுக்கிறது. பாருங்க, இன்னைக்கு இந்த சூழல், இது வெயில் காலம். இந்த வெயில் காலத்தில் நம் ஓட்டுநர்கள் பெரும் அவதிப்படுறீங்க. ஒரு சுங்கச்சாவடி நிறுவனங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து அந்த பார்க்கிங் வசதியோட கொண்ட ஓட்டுநருக்கான ஓய்வறை அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய இடத்துல வந்து நம்ம ஓட்டுநர்கள் யாரும் சரியாக பயன்படுத்துறது இல்லை.
அந்த இப்போ நாலஞ்சு இடத்துல, எனக்கு தெரிஞ்ச வரை ஒரு நாலஞ்சு இடத்துல ஓட்டுநருக்கு அதிகமாக வாகனங்கள் செல்லக்கூடிய சாலையில் இந்த மாதிரி வந்து ஒரு சலுகைகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம ஓட்டுநர்கள் நம்ம தான் போய் கேட்கணும். இந்த சலுகைகள் எங்களுக்கு நெடுஞ்சாலையில் ஓட்டும்போது ஹைவே பார்க்கிங், கூடுதலாக வந்து ஓய்வறை, ஓட்டுநருக்கு ஓய்வறை, இது எல்லாமே வந்து இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஒவ்வொரு டோல்கேட்டு லிமிட்டுக்கும் அந்த சலுகை கொடுத்துருக்காங்க, செய்யணும். சலுகைங்கிறது வந்து ஓட்டுநருக்கு தான். டோல்கேட்டை பொறுத்தவரை இந்த விஷயம், இந்த ஃபெசிலிட்டி உங்களுடைய சுங்கச்சாவடி நிறுவனங்களில் உட்பட்ட எல்லைக்கு உட்பட்ட இடத்துல வந்து கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு அமைச்சு தரணும் அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக இருக்குது. நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம கேட்கறது இல்லை. எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் அது கிடைக்கும். மேலும் நமது ஓட்டுநர்கள் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து கொண்டு இந்த நேரலை, ஏன்னா நம்மளுக்கு நேரம் இருக்கிறதில்ல. நம்மளுக்கு அதுக்கான நேரம் ஒதுக்கி நம்ம டெய்லியும் இல்லை வாரத்தில் ஒரு நாள் நம் ஓட்டுநர்களுக்கான நேரலையை போட்டு பேசணும், ஓட்டுநர்களுடைய குரல்களை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான நேரங்கள் நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு அமையல. இன்னும் விரைவில் நம் ஓட்டுநர்களுக்கான முழு குரலாக நம் ஓட்டுநர்களுடைய பிரச்சனைகள், நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய போகிறோம். முடியும் என்பது நம்பிக்கை. அதை நாம் விடாமல் முயற்சிப்பது தான் தன்னம்பிக்கை. நம்மளுக்கு நம்பிக்கையும் இருக்குது, தன்னம்பிக்கையும் இருக்குது. கண்டிப்பாக நம் ஓட்டுநர்கள் சமுதாயத்துக்கு ஒரு மாற்றம் உருவாகும் என்பதை 100% தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம் ஓட்டுநர்கள் கொஞ்சம் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. என்ன கமெண்ட் நீங்கள் தெரிவிக்கிறீங்களோ அந்த கமெண்ட்டுக்கான பிரச்சனைகளை குறித்து நம்ம பேசுவோம். எனவே நம் ஓட்டுநர்கள் நீங்கள் எல்லாருமே கமெண்ட்டு பண்ணணும். கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நம்மளுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சரி பண்ண முடியும்.
ஆகையால் நம் ஓட்டுநர்கள் கொஞ்சம் லைனில் வந்து உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த ஊர், உங்களுடைய பெயர், நீங்கள் எத்தனை வருஷமாக வண்டி ஓட்டுறீங்க, நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் என்ன, இது அதில் நீங்கள் பாதிக்கப்படும் போது நீங்கள் எந்த மனநிலைமையில் இருந்தீங்க, இந்த தகவலை வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில். சரிங்களா? இப்போ நம்ம நண்பர்களுக்கு நேற்று தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு வாகன சோதனை தணிக்கையில் ஈடுபடும் போது விபத்தே நடக்காம தான் அந்த வாகன சோதனையில் வந்து ஈடுபடணும். ஆனால் அவங்க ஒரு ரஷ்ஷான ஒரு ரோடு, எப்படி சொல்றேன்னா ஒரு பாலம், பாலத்துக்கு கீழே வந்து பேரிகார்டு வச்சு இது பண்ணுறாங்க. ஒரு லோடு ஏற்றிட்டு வரக்கூடிய வண்டி ஒரு வேகத்தில் வரும்போது கட்டாயமாக அங்கே வந்து பிரேக் நிற்காது. ஒரு முன்னெச்சரிக்கையில் வந்த வாகனம் மட்டும்தான் நிற்கும். முன்னெச்சரிக்கை இல்லாத ஒரு வாகனம் வந்து நிற்க வாய்ப்பு இல்லை. அந்த அடிப்படையில் அந்த வாகனத்தை வந்து எப்படி சோதனையில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை ஓட்டுநர்களுக்கு நடந்து ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி காய்கறி ஏற்றிட்டு வந்த வண்டி முழுவதுமாக சேதமடைஞ்சிருக்கு. காய்கறி லோடு அந்த வாகனம் முழுவதுமாக சேதமடைஞ்சிருக்கு. இதுக்கு முழு பொறுப்பு அங்கே வாகன சோதனையில் ஈடுபட்ட காவலர்கள் தான். இன்னைக்கு நேற்று காவலர்களை பற்றி காவல்துறையில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அங்கே இருந்து வந்த பதில் எப்படி வந்திருக்குன்னா, ஒரு ஆய்வாளர், ஒரு வந்து அந்த லிமிட்டு பாலத்து லிமிட்டை சார்ந்த ஒரு ஆய்வாளர், அவர் மேலே தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம். டிரைவரை ஏன் அடிச்சிங்க அப்படின்னு கேட்டு அவர் மேலே நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதை எஸ்பி ஆஃபீஸ் மூலியமா திரும்பி அந்த கம்ப்ளைண்ட் அவரே தான் விசாரிப்பாராம். அதனால எப்படி இருக்கு பாருங்க கதை. நீ தான் தப்பு செஞ்சவன் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அதான் அவரே தப்பு செஞ்சதா இருந்தாலும் நீங்க அவர்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி சொல்றது சொல்லுங்க பார்ப்போம். தப்பு செஞ்ச நபர் அவரு, ஆனா அவர்கிட்டயே போய் நம்ம வந்து உங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க முடியுமா? இது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் மாதிரி தெரியல. ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் மேல கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பி தான் அந்த கேஸை வந்து எடுக்கணும். ஆனா இன்ஸ்பெக்டர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இன்ஸ்பெக்டர் கிட்டயே போய் கேளுங்க அப்படிங்கிறாங்க. கேட்டா உங்க வீட்டுல வந்து நாங்க உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. இது எப்படி ஒரு படித்த ஒரு அதிகாரிகள் பேசக்கூடிய மாதிரி வார்த்தைகளே இல்லை. ஏன்னா உங்க வீட்டுல நாங்க வந்து உரிமை கொண்டாட முடியுமான்னா வீடும் பொது இடமும் ஒன்றால். கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், வீடும் பொது இடமும் ஒன்னா. இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாரும் போய் தூங்கலாம். இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாரும் போய் தூங்கலாம். ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டை உரிமை கொண்டாட முடியுமா? முடியாது. எல்லாரும் உக்காரலாம், எந்திரிக்கலாம், போகலாம். ஆனா அது என் இடம்னு உரிமை கொண்டாட முடியுமா? அரசாங்க பொருட்களும் அப்படித்தான், சரிங்களா? ஆனா இங்க தலைகீழா ஒரு காவலர்கள் வந்து பேசுறாங்க. அது முறையான ஒரு செயலே இல்லை. இனி எந்த ஒரு காவல்துறையாக இருந்தாலும் எங்கள் ஓட்டுநரை தாக்கப்படக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க போராட்டம் இல்லை, எந்த ஒரு லெவலுக்கும் நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் போகும் என்பதை என் ஓட்டுநர் சமூகத்தை அடிமைத்தனமாக வச்சிருக்கிறதே தான் உங்களுடைய வேலை. அது காவலர்களாக இருந்தாலும் சரி, முதலாளி வர்க்கமா இருந்தாலும் சரி, ஓட்டுநர்களை அடிமைத்தனமா வச்சிருக்கிறது தான் உங்களுடைய செயலா இருக்கு. கண்டிப்பா அதை மாத்திக்கிங்க. அடிமையாக ஒரு மனிதனை வேலை வாங்கணும்னு நினைக்காதீங்க. உரிமையோட என்னுடைய சக நண்பன் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க வேலை வாங்கலாமே தவிர அடிமைத்தனமாக நீங்க வேலை வாங்கணும்னு நினைத்தால் அது முடியாத ஒரு விஷயம்.
ஓட்டுநர்களுக்கு, தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் ஒவ்வொரு மாநிலம் செல்லும் போது அனுபவசாலி ஓட்டுநர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாடை விட்டு ஆந்திரா போனால் தெலுங்கு பேசுவாங்க, கர்நாடகா போனால் கன்னடம் பேசுவாங்க, மகாராஷ்டிரா போனால் ஹிந்தி பேசுவாங்க, பீகார், யூபி எங்கே போனாலும் ஹிந்தி பேசுவாங்க. அப்போ அவங்க அனுபவசாலி ஓட்டுநர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாநிலம் செல்லும் போது அந்த மாநிலத்துக்கு சார்ந்த நபராகவே மாறுறது அனுபவ சார்ந்த நபர்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு ஒரு மொழி தவிர வேற எந்த மொழியுமே தெரியாது. நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு எந்த மாநிலம் சென்றாலும் அந்த மாநிலத்தோடைய மொழி பேச தெரியும். அப்போ யார் இதுல வந்து திறமசாலி? படிச்சுட்டு போய் காவலரெல்லாம் வந்து ஸ்டேஷன்ல உக்காந்துட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க திறமசாலியா? இல்லை படிக்காம நாடு முழுவதும் சென்று பல மொழிகளை கத்துக்கிட்டு நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் தமிழ்நாட்டுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் மற்ற மாநிலங்களுடைய தேவைக்கு எடுத்துட்டு போறவன் அவங்க என்ன அடி? எவ்வளவுதான் ஒரு நபர் தப்பு செய்யட்டுமே, காவல்துறை அடிக்கலாமா? ஒரு ஓட்டுநர் வந்து அங்க நடந்த ஒரு சம்பவம், இது உங்களாலதான் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு கேட்டதுக்கு, நீ எப்படா இந்த விஷயத்த நீ வெளியே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநரை போட்டு சராமரியா அடிச்சிருக்காங்க. கேட்டா நாங்க அடிக்கல அப்படிங்கிற பூட்ஸ் கால அடிச்சிருக்காங்க. இதுலயும் பாருங்க, காக்கி சட்டை போட்டு ஒரு நபர் இருப்பாங்க, அவர் அப்படியே விலகியே இருப்பாங்க. அன்யூனிஃபார்ம்ல வந்து ரவுடிங்கன்னு சொல்லி, ரவுடிங்க தான், போலீஸ்காரங்களாம் கிடையாது. போலீஸ்காரன் ரவுடியை கூட்டிட்டு வந்து ஆளுங்களை தூக்கிட்டு போறாங்க. இன்னைக்கு ஓட்டுநருக்கு சீருடை இருக்கா, யூனிஃபார்ம் இருக்கா இல்லைன்னு சொல்லி கேஸ் போடுறீங்களே, சீருடை இல்லாத ஒரு நபர் எப்படி உங்களுக்கு காவலர் ஜீப்ல வந்து வர முடியும்? காவலருடைய வாகனத்துல எப்படிங்க வர முடியும்? சீருடை இல்லாத ஒரு நபர் அரசு வாகனத்துல வர முடியுமா? அப்போ அது கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்போ அவங்க சட்ட பிரகாரம் அவங்க நடக்கிறாங்களா? இங்க தமிழ்நாட்டுல கஞ்சா அப்படின்னு எல்லாம் கிடைக்கும், எல்லா போதைப் பொருளும் கிடைக்கும், குடிப்பழக்கம் எல்லாமே கிடைக்கும். லட்ச ரூபாய், 10,000 ரூபாய் இந்த மதிப்புல எல்லாமே கிடைக்கும். இந்த லாரி ஓட்டுநர்கள் வந்து தனியா வாகனத்துல ஓட்டிட்டு போறதுக்கு வெறுப்படிக்கும். தூக்கம் வரும்போது இந்த ஆன்ஸ் புகையிலை வந்து போடுவாங்க. அது 5 ரூபா ஒரு ஆன்ஸ் வரும் ஒரு பாக்கெட். அந்த பாக்கெட்டுக்கு பயங்கர சோதனை.
ஆனா இந்த கஞ்சா, அபின்னு இதெல்லாம் கொண்டு வரத்துக்கெல்லாம் ராஜ மரியாதையோட போலீஸ் வாகனம் கூட்டிட்டு போவோம். இதுதான் வந்து இங்க நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஓட்டுநர்களை தாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மீது கடுமையான, இதுக்கப்புறம் என் ஓட்டுநரை நீங்க யாராவது நீங்க கை வச்சீங்க அப்படின்னா இனிமேல் இந்த ஓட்டுநர் சங்கம் தூங்கிக்கிட்டு இருக்காது. இந்த ஓட்டுநர் சங்கம் இதுக்கு மேல தூங்கிட்டு இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், ஓட்டுநர்களே உங்க மீது தவறு இல்லாம பார்த்துக்குங்க. உங்க மீது தவறு இல்லாம பார்த்துக்குங்க. அது மட்டும் நீங்க பண்ணா போதும். மற்றபடி யார் ஓட்டுநர்களை வந்து தாக்க வந்தாலும் இல்லை தகாத வார்த்தை பேசினாலும் கண்டிப்பாக அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்க முழு மூச்சாக நம்மளுடைய உழைப்பை போடுவோம் என்பதை இந்த காணொலியில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.